Punjab Kings அணியின் அதிரடி பேட்ஸ்மேன் ஜானி பேர்ஸ்டோவை டக் அவுட் ஆக்கி அனுப்பினார் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் கேப்டன் பாட் கம்மின்ஸ். 2024 IPL தொடரின் 23வது லீக் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதின. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி விக்கெட் வீழ்ச்சிக்கு நடுவே அதிரடி ஆட்டம் ஆடி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன்கள் குவித்தது. அடுத்து சவாலான இலக்கை நோக்கி பேட்டிங் செய்த பஞ்சாப் கிங்ஸ் அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் அனுபவ வேகப்பந்து வீச்சாளர்கள் புவனேஷ்குமார், பாட் கம்மின்ஸ் ஜோடியிடம் முதல் மூன்று விக்கெட்டுகளை இழந்தது. இதில் பாட் கம்மின்ஸ் வீசிய இரண்டாவது ஓவரில் ஜானி பேர்ஸ்டோ மூன்று பந்துகளை சந்தித்து டக் அவுட் ஆனார். டி-20 போட்டிகளில் பாட் கம்மின்ஸ் பந்து வீச்சில் ரன் குவிக்க முடியாமல் திணறுவதோடு விக்கெட்டையும் இழந்து வருகிறார் பேர்ஸ்டோ. இதுவரை 6 டி-20 இன்னிங்ஸ்களில் பாட் கம்மின்ஸ் பந்து வீச்சில் பேட்டிங் செய்துள்ள பேர்ஸ்டோ மொத்தமாக 31 பந்துகளை சந்தித்து 20 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். மேலும் அந்த 6 இன்னிங்ஸ்களில் 4 முறை கம்மின்ஸ் பந்து வீச்சில் விக்கெட்டையும் பறிகொடுத்திருக்கிறார். ஏற்கனவே டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் மோசமான ஃபார்மில் இருக்கிறார் இங்கிலாந்து வீரர் பேர்ஸ்டோ. இங்கிலாந்து டி-20 அணியிலும் கடந்த ஓராண்டாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. தற்போது 2024 IPL தொடரிலும் இதுவரை 5 போட்டிகளில் 81 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளனர். 34 வயதாகும் நிலையில் மோசமான ஃபார்மில் இருக்கும் பேர்ஸ்டோ கிரிக்கெட்டில் இருந்தே ஓய்வு பெறலாம் என்ற நிலை இருக்கிறார். இந்த போட்டியில் பஞ்சாப் அணியின் முக்கிய வீரர்கள் சொதப்பிய நிலையில் அசுதோஷ் சர்மா 15 பந்துகளில் 33 ரன்கள் எடுத்தும், சஷாங்க் சிங் 25 பந்துகளில் 46 ரன்கள் குவித்தும் அந்த அணியை வெற்றிக்கு அருகே அழைத்துச் சென்றனர். எனினும் 2 ரன்கள் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் அணி வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.